பிரதோஷ தரிசனம் பெரும் புண்ணியத்தை பெற்றுத்தரும் தரிசனம் அப்படிங்கிறது உண்மை. பிரதோஷம் சிவ பூஜைக்கு உகந்ததாகவே சொல்லப்படுது. அவ்வளவு அற்புதம் மிகுந்த அந்த பிரதோஷம் இன்று மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள இந்த ஒரு விஷயத்தை செய்து கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவருவதெல்லாம் அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வளர்ப்பிறை தேய்பிறைகளில் வரும் திரியோதசி திதியில், அதுவும் மாலை வேளையில் அனுஷ்டிக்கப்படும் பிரதோஷ நாளில் சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் வணங்குவது அப்படிங்கிறது நம் வாழ்வில் பலவிதமான வளங்களை சேர்க்கும் அப்படிங்கிறது உண்மை. அதிலும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமையோடு வரும் இந்த பிரதோஷம் ருண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. ருணம் அப்படின்னா கடன் அப்படின்னு பொருள்படுது. வாழ்வில் கடன் பிரச்சனைகளால் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்கோம். மீள முடியாத நிலையில் உழன்று கொண்டிருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கோம். வருமானத்திற்கு மீறிய கடன் சுமை உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமையில் வரும் இந்த பிரதோஷ நாளை தொடர்ந்து கலந்து கொண்டபடியே இருந்தோனா, சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தோனா மீளவே முடியாத அந்த கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவரலாம் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டும் அல்ல, நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனை, கஷ்டம், போராட்டம், பலவிதமான பிரச்சனை அப்படி எதுவாக இருந்தாலும் நீக்கக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது இந்த செவ்வாய்க்கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த செவ்வாய்க்கிழமையில் வரும் பிரதோஷ தினத்தன்று பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லப்படும் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் கடன் தொல்லை தீரும் அப்படிங்கிறதும், முன்னோர்களோட ஆசிர்வாதம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் பித்ரு தோஷம் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த செவ்வாய்க்கிழமையில் வரும் பிரதோஷ தினத்தன்று மாலை வேளையில் சிவ ஆலயத்துக்கு போய் நந்தியம் பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளை கலந்து கொண்டு நந்தியம் பெருமானை வணங்கி வேண்டி அருகம்புல் மாலை சாற்றுவது அப்படிங்கிறது, அது மட்டுமல்ல நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, அதுவும் பிரதோஷ வேளையில் செவ்வாய்க்கிழமையில் வரும் பிரதோஷ வேளையில் இந்த நந்தியம் பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர்த்து கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, சிவபெருமானை இந்த பிரதோஷ நேரத்தில் பிரதோஷ மூர்த்தியாய் தரிசனம் பண்ணுவதன் மூலம் அனைத்து விதமான தோஷங்களிலிருந்து விடுபடை பெறலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி சிவ அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள், அதிலும் குறிப்பாக பசும் பால் வாங்கி கொடுத்து வழிபடுவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. வில்வ இலையும் வாங்கி தரலாம். இப்படி நந்தியம் பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பசும் பால் வாங்கி கொடுப்பதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர்ந்து கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். செவ்வாய்க்கிழமையில் வரும் பிரதோஷம் அப்படிங்கிறது லக்ஷ்மி நரசிம்மருக்கு ஏற்ற காலம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாயோட உக்ர ரூபத்தை கொண்ட அந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கு பானகம் நெய்வேத்தியம் செய்வது அப்படிங்கிறது கூடுதல் ஒரு சிறப்பாகவே பார்க்கப்படுது. விரைவில் கடன் அடையும் அப்படின்னு நம்பப்படுகிறது. இந்த ஒரு விஷயத்தை அதிலும் குறிப்பாக பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லப்படுகிற மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக இந்த ஒரு விஷயத்தை செய்து கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவந்து கடனே இல்லாத வாழ்வை சந்தோஷமாகவும் நலமாகவும் வளமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.